மேசராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே மகாலய பட்ச காலங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே இந்த வார காலங்களிலிருந்தே இந்த தொடங்கி இருக்கக்கூடிய மகாலய பட்ச காலத்துல மேசராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யறதால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. இந்த முன்னோர் வழிபாடு, இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது பெரும்பாலும் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் செய்யக்கூடிய விஷயங்கிறது இருக்கும். ஆனா இந்த மகாலய பட்ச காலங்கிறது அதை விட முக்கியத்துவமான ஒரு நாளாக கருதப்படுதுன்னு சொல்லலாம். தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் பெரும்பாலும் கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த பதினைந்து நாட்கள்ல நீங்க செய்யறதால ஒரு நாள் செஞ்சா கூட போதும், தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள்ல நீங்க பெற்ற பலனை இந்த நாட்களை செய்யக்கூடிய விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். அதனால மறக்காம மேஷராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தோட முக்கியத்துவம் என்ன, இந்த மகாலய பட்சத்தோட முக்கியத்துவம் என்ன, இது எல்லாமே முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க முன்னவங்களுக்கு சரியான வழிபாட்டு முறையை நீங்க செஞ்சாலே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். அந்த வகையில மகாலய பட்ச காலங்கிறது இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யறதுக்கு ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுதுன்னு சொல்லலாம். மறைஞ்ச நம்ம முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த பதினைந்து நாட்கள் நம்மோட தங்கக்கூடிய காலமாக தான் மகாலய பட்ச காலம்னு சொல்லப்படுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த புரட்டாசி அமாவாசை மாதிரி தான் இந்த நாட்கள்ல, அதாவது இந்த புரட்டாசி அமாவாசை நாட்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் பெரும்பாலும் ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாங்க. இந்த நாட்கள்ல புனித நதிகளில் நீராடி உங்க முன்னோர்கள் ஆத்ம சாந்தி செய்யக்கூடிய விஷயத்த, பசிக்கு உணவு அளிக்கக்கூடிய விஷயங்கிறது கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவித்தொகை ஏற்படுத்தி தர்றது, உங்களால் முடிஞ்ச ஏழை எளியவங்க உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். சுபிட்சமான வாழ்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த விஷயத்தை இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசிக்காரங்களுக்கு கோபங்கிறது ஒரு இயல்பான ஒன்று தாங்க. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்துன்னு சொல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கு கோபப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தாலுமே அதில் எல்லாமே பொறுமையாக தான் இருக்கிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட பாடங்கள் அப்படி, பட்ட அவமானங்கள் அப்படி, அதனால கோபங்கிறது பெருசாக அந்த நேரம் இல்லை. கோபங்கிறது சாதாரணமாக வராது. தலையில அடிச்சுக்கிற அளவுக்கு கோபப்படக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. பெரும்பாலும் ஒரு குடும்ப பாங்கான ஒரு வாழ்க்கை துணைங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு உண்டு.
நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதார பாதிப்புங்கிறது இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பாதிப்புங்கிறது பெருசா இல்லைன்னு சொல்லலாம். வாழ்க்கையில மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வீட்டிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் மற்றவங்களுக்காக வாழ்றதை விட மற்றவங்களுக்கான சிந்தனை நீங்க ஏற்படுத்துறதை விட இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுத்தா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி உங்களுடைய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நஞ்சுலையும் நாலு வாய் வச்சு பார்க்கக்கூடிய குணம். அது விஷமா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி முன்ன பின்ன யோசிக்க மாட்டாங்க. நீங்க யோ எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுத்தீங்கன்னா அது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாதி பிள்ளைனாலுமே முடிஞ்ச வரைக்குமே இந்த காரமான உணவுகளை தவிர்க்க பாருங்க. இந்த தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைகளோட உடல் ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பெருசா பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வழியில பெருமை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். அடிப்படை வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடந்த சில வாரங்களா நீங்க பல விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா பல தடைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிருக்கும். அந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு, வேகம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாமே கொஞ்சம் ஆர்வம் கொடுத்து செயல்பட்டீங்கன்னா தன்னால் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க கண்ட கனவு இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைவேறும். குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய திறமை பெற போறீங்க. துணிச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சிறப்பாமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உருவாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உற்றார் உறவினர் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் பராமப்படுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் அதிகமாக நெருக்கம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கண் திருஷ்டி பாதிப்பு இருக்கிறதால இந்த கண் திருஷ்டி பரிகாரங்களை இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். முன்னோருடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இந்த நேரத்துல ஒரு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. பல கிரக நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மாற்றம் அடைகிறதால மேசராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நன்மை தான். சுக்கிரன் நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் உங்களுக்கு இருக்கிறதால மகிழ்ச்சிங்கிறது ஏற்படுங்க. பண தேவை இருந்தா கூட, ஒரு விஷயத்துக்காக பண தேவை உங்களுக்கு இந்த நேரம் இருக்குதுன்னா கூட அந்த தேவை பூர்த்தி ஆகிற மாதிரி வருமானம் ஏதாவது ஒரு வழியில வந்துடும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே சுறுசுறுப்பை தருவார். அதனால எதுலையுமே நீங்க ஆர்வமா செயல்படுவீங்க, வேகமா செயல்படுவீங்க. நிறைய நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப காரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எடுத்தாலும் பூர்த்தி ஆகும். வீடு, மன, பூமி, லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேர் யோசிப்பீங்க, புதுசா வீடு கட்டலாம், வேற இடம் வாங்கலாம், இல்லைன்னா கட்டின வீட்டை பழுது பார்க்கலாங்கிற மாதிரி விஷயம் எல்லாமே யோசிப்பீங்க. அதுலயுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமா முடியும். தொழில் வளம் சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் வழியில சந்தோஷம் உண்டாகும். எடுக்கிற காரியம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகம் தான். எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனையோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே இந்த வார காலங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மூன்றுல குரு இருக்கிறதால முயற்சி பொறுத்த வரைக்குமே தாமதமாகலாம், ஆனா சிறப்பான பலன் கிடைக்கும். தொடர்ந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. செலவுகளை திட்டமிட பாருங்க. நீங்க ஒரு தேவைக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணா அது வேற வகையில தான் செலவாகும். வீண் விரயத்தை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே செலவை எல்லாமே குறைக்க பாருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால நீங்களாவே எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நேரம் இந்த சொத்து சம்பந்தமா எடுக்கிறது வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே இந்த நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சின்ன சின்ன பிரச்சனை தரும், ஆனாலுமே பெருசா பாதிப்பு தராது. ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக தான் இருக்குது. பிள்ளைகள் வழியிலுமே நல்ல மாற்றம் தான். பிள்ளைகளால பெரும்பாலும் சண்டை போடக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த நேரம் பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால அந்த வகையில பாதிப்பு இல்லை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வாகன பயணத்துல கொஞ்சம் இந்த நேரம் வேகம் வேண்டாம். மனசுல பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்திலும் உற்சாகமா செயல்பட்டீங்கன்னா காரிய தடை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் லாபகரமா முடியும். அதே மாதிரி வியாபார ரீதியாக அந்த நேரம் வாடிக்கையாளரை நீங்க திருப்திப்படுத்த பாருங்க. தொடர்ந்து இன்முகத்தோட பேசுறது நல்லது, இனிமையா பேசுறது நல்லது. இதனால தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். வேலையிலுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. ஆனா சக ஊழியர்களோட பழகிறப்ப மட்டும் கவனமா இருக்கணும். மேலிடத்துல இருக்கக்கூடியவங்க உங்க மேல ஒரு கணிசமான பார்வை இருக்கிறதால தொழிலில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பாதிப்பு இல்லை, வேலையிலையும் பாதிப்பு இல்லை. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் மற்றவங்க செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க அக்கம் பக்கமா இருக்கட்டும், வேலையிலையா இருக்கட்டும், கொஞ்சம் பழகுற பழக்கத்துல கவனம் கொடுக்க பாருங்க. கொடுத்த கடனை திரும்ப பெறதுல கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதனால இந்த நேரம் பண உதவி மற்றவங்களுக்கு தேவைப்பட்டாலுமே கொஞ்சம் நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும். மற்றபடி திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்குமே பாடங்குள்ள கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறலாம். உயர்கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமா முடியும். கல்வி சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்குது. படிப்புல முழு கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற விஷயங்கள்ல இந்த விளையாட்டு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை நீங்க தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லது. இந்த ஆயுதம் நெருப்பு மாதிரியான விஷயத்தை கையாளுறப்ப கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வாகனத்துல போகிறப்ப கவனம் கொடுக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசர முடிவு வேண்டாம். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது தான் நல்லது. திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பணவரவு கொஞ்சம் தாமதமானாலும் இந்த நேரம் உங்களால சமாளிக்க முடியும். முக்கியமான பணிகளில் கொஞ்சம் கவனம் கொடுக்கறது நல்லது. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். தொடர்ந்து இந்த நேரம் உங்களுக்கு வெளியூர் பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையிலுமே நீங்கள் மற்றவங்களை நம்பி முழுசாக செயல்படக்கூடாது. வேலை சும்மா அதிகமாக இருந்தாலும் நீங்களாவே உங்கள் வேலையை செய்ய பாருங்க. அது சிறப்பான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாய்ப்புண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டை வலி, உடல் அசதி, ஓய்வு மாதிரியான பிரச்சனை இல்லாமல் இந்த நேரம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே உடலை நீங்கள் நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான்.
நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் சூரியனும் இந்த நேரம் இருக்கிறதால முன்னேற்றத்துல எந்த பாதிப்புமே இல்லை. உடல்நிலையில இருந்த பாதிப்பு நீங்குது, மனநிலையில இருந்த பாதிப்பு நீங்குது. பல வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையில கூட இந்த நேரம் சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையிலும் பெருசா பாதிப்பு இல்லை. எந்த விஷயத்திலையும் அக்கறையோட செயல்பட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனால நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் முன்னேற்றம் தான். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழிலில் லாபம் கிடைக்கும். நினைச்ச வேலை நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு. பொருளாதார நிலையிலும் சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க திங்கட்கிழமை நாட்களை மட்டும் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சூரியன் சத்ருஜய ஸ்தானத்துல இருக்கிறதால நெருக்கடிங்கிறது பெருசா தராது. எடுக்கிற வேலை எல்லாமே நல்லபடியா நடக்கும். அரசு வழியில முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. குரு பார்வை கூட இருக்கிறதால செல்வாக்கு எங்க போனாலும் செல்வாக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப நிலையிலும் பாதிப்பு இல்லை. குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன செலவு தரும், ஆனாலுமே செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க இந்த வார காலகட்டங்களில் புதன்கிழமை நாட்களை மட்டும் எந்த செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.